மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நூறு நாள் வேலை வழங்காததை கண்டித்து தூம்பகுளம் புடூர் கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அடுத்த தூம்பகுளம் அருகே உள்ள புடூர் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நூறு நாள் வேலை வழங்காததை கண்டித்து நூறு நாள் வேலை அடையாள அட்டையோடு மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறை தீர்ப்பு முகாமில் நூறு நாள் வேலை வழங்கக்கோரி மனு அளித்தனர். தொடர்ந்து அவர்கள் கூறுகையில்.
கள்ளிக்குடி தாலுகா தூம்பகுளம் டி புதூர் தூம்பகுளம் கிராமத்திலிருந்து கிராமத்து மக்கள் நூறு நாள் வேலை கிடைக்கல அப்படின்ற சம்பந்தமாக இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். மற்றும் நூறு நாள் வேலை கடந்து ஆரம்பிச்சு மூணு மாசம் ஆயிருக்கு. இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. நாங்க கள்ளிக்குடியில போயிட்டு மனு கொடுத்தோம், வீடியோட்ட போய் முறையிட்டோம், அங்கேயும் வந்து எந்த நடவடிக்கையும் இல்லை. அடுத்து வந்து என்ன இதுல ஒரு குறை குறைபாடுனா ஏன் எங்க கிராமத்துக்கு கொடுக்கலைனாக்க இவங்க புதூர் இல்ல தூம்பகுளம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ சொல்லிட்டாரு. அதுக்கு பிற்பாடு எங்க கிராமத்துல இருந்து எந்த ஒரு நூறு நாள் வேலைக்கு போகக்கூடிய ஒரு சாத்தியமே இல்லை. பல முறை நாங்க வீடியோவுக்கு கள்ளிக்குடி வீடியோட்ட வந்து முறையிட்டோம், ஆனா அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால இப்ப கலெக்டரை பார்த்து ஒரு மனு கொடுக்கணும் போயிருக்கோம். என்ன காரணம்னு கேட்டீங்களா, ஏன் எங்க கிராமத்தை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து வேற இல்லாத கார்டுகள்லாம் கொண்டுட்டு வந்து போட்டு அதுல இருந்து கையெழுத்து போட்டு இந்த பொம்பளை ஆளுகிட்ட நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா கேட்கறாங்க. இதை தர மறுத்துட்டாங்க. அவங்க பல வாக்குல வந்து இதை வந்து திணிக்கிறாங்க. நீங்க இதுல இருந்து நம்ம யூனியன் ஆபீஸ்ல இருந்து வந்து அதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியை வந்து நீங்க இந்த ரூபா கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து இந்த நூறு நாள் வேலை கிடைக்கும், இல்லைன்னா நீங்க உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி பல முறை நாங்க போய் அவங்ககிட்ட பல முறை நாங்க சொல்லியும் கூட அவங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல சார். இது சம்பந்தமா நாங்க இப்ப கலெக்டர் ஆபீஸ் போறோம். கலெக்டர்கிட்ட பா கலெக்டரை பார்த்து நாங்க மனு கொடுக்க போறோம்.
சரி, அடுத்த கட்ட நடவடிக்கை உங்க என்ன இருக்கும் கொடுத்துட்டு அடுத்த கட்ட.
அடுத்த கட்ட நடவடிக்கை இது இதுல நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்டம் நாங்க திருமங்கலம் டிஎஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ரோடு மறியல்ல பேரணியை நடத்துவோம் சார்.
சரி, உங்க பேர் என்ன ப்ராப்ளம்?
என் பேர் பி மகாலிங்கம், எக்ஸ் ஆர்மி.
லிஸ்டே அங்க இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. தூமகுளம் மட்டும்தான் ஒரு கார்டுல எழுதி கொடுத்துருக்காங்க, புதூர்னு வரல, அதனால உங்களுக்கு வேலை இல்லை, நீங்க வந்து ஒண்ணா அங்க அந்த அந்த ஊர்ல வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க நாங்க வந்து மனு கொடுத்து பார்த்தோம், எங்களுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனால இப்ப நாங்க கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம் சார்.
நாற்பத்தி எத்தனை வருஷம் நம்ம ஊரா புதூர்ல தனியா
இப்ப வந்து நான் எங்களுக்கு வந்து ஒரு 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 சின்ன சின்ன பிரச்சனைக்கு நாங்க இப்படி போராட்டம் பண்ணியே தான் சார் எங்க ஊருக்கு எந்த சலுகையா இருந்தாலும் வாங்க வேண்டியது இருக்கு. நேரடியா வந்து எங்களுக்கு இது கவர்மெண்ட்ல இருந்து வர சலுகை எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஒன்னொன்னுக்கும் நாங்க வந்து ஆதார் அட்டை பிடிக்கிறதுக்குமே திருமங்கலம் ரோட்டை மறியல் பண்ணி தான் சார் ஆதார் அட்டை பிடிச்சோம். இப்ப வந்து நாங்க எங்க நூறு நாள் வேலைக்காண்டி பழைய வழிக்கு இங்க வந்து நாங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல நிக்க வேண்டியது இருக்கு. இதை வந்து கலெக்டர் சார் தான் கேட்டு கொடுக்கணும். அதுக்காண்டி தான் நாங்க வந்திருக்கோம். பேரு என் பேர் தனலட்சுமி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.